ரப்புல் ஆலமீன் இதுக்கு என்ன அர்த்தம்? ஷேக் ஃபௌசான் ஹஃபிதஹுல்லாஹ் சொல்றாங்க, ரப்புல் ஆலமீன் என்று சொன்னால் அகிலங்களின் படைப்பாளன், எல்லா உலகங்களுக்கும் படைப்பாளன், உரிமையாளன், அவற்றை சீர்படுத்துகிறவன், நிர்வகிப்பவன், தன் அருளால் அவற்றை வளர்ப்பவன். படைத்தது மட்டுமல்ல, அதற்கு உரிமை கொண்டாடுவது மட்டுமல்ல, அதை வளர்க்கிறவன், அதை ஒழுங்குபடுத்தி இருக்கிறவன், தன் தூதர்களை அனுப்புகிறவன், தன் வேதங்களை இறக்குகிறவன், தன் அடியார்களின் செயல்களுக்கு கூலி கொடுப்பவன். இது எல்லாமே ரப்புல் ஆலமீன் அப்படிங்கிற வார்த்தைக்கான அர்த்தம். அப்படின்னா இது மொழி ரீதியா மட்டுமில்ல, மார்க்கம் குர்ஆனிலும் சுன்னாவிலும் ரப்புல் ஆலமீன் என்பதற்கு என்ன விளக்கம் சொல்லுது அதுதான். அப்போ படைக்கிறதும் உரிமை கொண்டாடுவதும் நிர்வகிப்பதும் சீர்படுத்தி நிர்வகிப்பதும் வளர்ப்பதும் தூதர்களை அனுப்பி நம்முடைய நபிமார்களை ரசூல்மார்களை அனுப்பி நமக்கு நேர்வழி காட்டுவதும் வேதங்களை இறக்கி நமக்கு நன்மை தீமையை பிரித்து காட்டுவதும் நாம நல்ல அமல்கள் செய்து அதற்கு நற்கூலி கொடுப்பதும் எல்லாம் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன். இமாம் இப்னுல் கய்யிம் ரஹிமஹுல்லாஹி தஆலா அவர்கள் யார் தெரியுமா? இமாம் இப்னு தைமியா ரஹிமஹுல்லாஹுடைய மாணவர். ஹிஜ்ரி அறுநூற்றி தொண்ணூற்றி ஒன்றுல பிறந்தவங்க, அதாவது கிபி ஆயிரத்தி அறுநூத்தி தொண்ணூத்தி ரெண்டுல வாழ்ந்தவங்க, பிறந்தவங்க. அவங்களுடைய அவங்க பிறந்தது டமாஸ்கஸ் சிரியாவில். ஏழு வயதிலேயே மிகப்பெரிய அறிஞருடன் சபைகளில் உட்கார்ந்து மார்க்கத்தை படித்தவங்க, பெரிய கல்விமான், அஹ்லு சுன்னாவுடைய இமாம்களில் ஒருவர். ஹிஜ்ரி எழுநூற்றி பன்னிரெண்டுல அவங்க இமாம் இப்னு தைமியாவை சந்தித்து அவங்கள்ட்ட மார்க்கத்தை படித்து இமாம் இப்னு தைமியா இறக்கும் காலம் வரைக்கும், அதாவது ஹிஜ்ரி எழுநூத்தி இருபத்தி எட்டுல இமாம் இப்னு தைமியா இறக்கும் காலம் வரைக்கும் அவர்களுடைய தங்கி இருந்தவங்க யாரு? இமாம் இப்னுல் கய்யிம் ரஹிமஹுல்லா. இமாம்கள்ல இமாம் இப்னு கதீர், இப்னு ரஜப், இன்னும் நிறைய இமாம்கள். இதுல மிக முக்கியமா இந்த இமாம்கள் எல்லாரும், இமாம் தஹபி, இமாம் தகீயுத்தீன் சுபுக்கி போன்றவர்கள் எல்லாம் இமாம் இப்னுல் கய்யிமுடைய மாணவர்கள், இமாம் இப்னு தைமியாவுடைய மாணவர்கள். இப்படி மார்க்கத்தை படித்தவங்க, கற்றுக் கொடுத்தவங்க. அவங்க ஹிஜ்ரி எழுநூற்றி ஐம்பத்தி ஒன்றுல இறந்தாங்க. அப்படிப்பட்ட ஒரு இமாம் அவங்க ரப்புல் ஆலமீன் என்பதற்கு என்ன விளக்கத்தை கொடுக்கிறாங்க, அதுல என்ன தாத்பரியம், அதுல அதனுடைய ஹக்கீகத் உண்மை நிலை என்ன என்று சொல்றாங்க என்பதை ஷேக் ஃபௌசான் இங்கே மேற்கோள் காட்டுறாங்க. மதாரிஜு சாலிகீன் அப்படிங்கிற அவங்களுடைய புத்தகத்துல இது குறிப்பிடப்பட்டிருக்கு. அல்லாஹ் தன்னுடைய அடியார்களுக்கு கட்டளையிடுவது, தடைகள் விதிப்பது, அவர்களில் நன்மை செய்தவர்களுக்கு நற்கூலி வழங்குவது, தீமை செய்தவர்களுக்கு தண்டனை கொடுப்பது, இவற்றை எல்லாம் ருபூபியா நமக்கு அவசியமாக ஆக்கிவிடுகிறது. அல்லாஹ் தான் ரப்பு என்கிறத அல்லாஹ்வை நம்ம ரப்பாக ஏற்றுக்கொள்கிறோங்கிறத நாம அல்லாஹ் கட்டளையிட்டு கட்டுப்படணும், அல்லாஹ் தடுத்ததை விட்டு விலகி கொள்ளணும், நன்மை செய்தா அல்லாஹ் கூலி கொடுப்பான், பாவம் செய்தா தண்டனை கொடுப்பாங்கிற இந்த நம்பிக்கையை நமக்கு உறுதிப்படுத்துறது. அப்ப அல்லாஹ்வை ரப்புன்னு நம்புறோம்னா இது எல்லாத்தையும் நம்ம ஏற்றுக்கொண்டாங்க, இது அவசியம். இதுதான் அல்லாஹ்வை ரப்பாக ஏற்றுக்கொள்வதில்ல இதனுடைய யதார்த்த உண்மை ஹகீகத் அப்படிங்கிறாங்க. அப்ப ஷேக் ஃபௌசான் குறிப்பிடுறாங்க, ரப்புல் ஆலமீன் சொன்னா இங்க அல்லாஹ்வை படைப்பவனாக, உரிமையாளனாக, நிர்வகிப்பவனாக, கூலி கொடுப்பவனாக, நேர்வழி காட்டுபவனாக, எல்லா இந்த காரியங்களை செய்கின்றவனாக நாம உண்மையாக நம்பிக்கை கொள்வதை குறிக்கும். இதுதான் அடிப்படையில ரப்புல் ஆலமீன் அல்லாஹ்வை நம்பிக்கை கொள்றோம். அப்ப நம்ம அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் சொல்றோம்னா இந்த தன்மையை நம்முடைய உள்ளத்திற்குள்ள உறுதியா கொண்டு வரணும். அல்லாஹ் தான் என்னுடைய ரப்புன்னு நம்பும் போது என்னை படைத்தவன் தான் நம்பணும். அல்லாஹ் தான் என்னுடைய ரப்புன்னு நம்பும் போது அவன்தான் எனக்கான சட்ட திட்டங்களை இறக்கக்கூடியவன் அப்படின்னு நம்பி ஆகணும். அவன்தான் என்னுடைய ரப்புன்னு நம்பும் போது அவன்தான் என்னை நிர்வகிக்கிறான், வானம் பூமி அனைத்தையும் நிர்வகிக்கிறான், அவன்தான் உரிமை உள்ளவன், அவனுக்கு இணையா என் மீது வேறு யாருக்கும் உரிமை இல்லை, அவன்தான் எனக்கு கட்டளையிட்டு நேர்வழி காட்டுகிறான், அதற்காக தான் தூதர்களை அனுப்பினான், நபிமார்களை அனுப்பினான், வேதங்களை இறக்கினான் அப்படின்னு நம்பிக்கை கொள்ளணும். நான் இதன்படி இருந்தா அல்லாஹ் தான் என்னுடைய ரப்புன்னு நம்பினா, இதன்படி நடந்தா அல்லாஹ் எனக்கு கூலி கொடுப்பான். ஏன்னா அவன் ரப்பு, கூலி கொடுப்பான், அவனால முடியாது எதுவுமே இல்லை, அவனால் முடியும். அவன் தான் சொர்க்கத்தின் ரப்பு, ரப்புல் ஜன்னா. அப்போ அல்லாஹ் எனக்கு கூலி கொடுப்பான், ஏனென்றால் அவனிடம் தான் நான் சொர்க்கத்தை பெற முடியும். நான் நற்செயல்கள் செய்யறது அவன் கட்டளைப்படி நான் நடக்க வேண்டும், நான் பாவங்களை விட்டு விலகணும். அப்படின்னா என்ன செய்யணும்? அவன் தடுத்ததை விட்டு விலகணும். இது எல்லாம் நாம் அல்லாஹ்வின் ருபூபியத்தோடு அல்லாஹ் தான் ரப்புன்னு நம்புகிற நம்புகிற இந்த நம்பிக்கையின் அம்சம். இதைத்தான் தௌஹீது ருபூபியா என்று சொல்றது. இது அல்லாஹ்வை இதுல ஒருமைப்படுத்துறது. இந்த இடத்துல இதற்கு நிகர வேறு யாரையும் எதையும் கொண்டு வரக்கூடாது. கொண்டு வந்து அதுக்கு பேர் இணை வைக்கிறது, ஷிர்க். அல்லாஹ்வை விட்டு வேறு யாருக்கா படைக்கிற ஆற்றல் உண்டு நம்பினாலும் இணை வைப்பதில் வந்துடும். அல்லாஹ்வை விட்டு வேறு யாராவது இந்த வானங்கள் பூமி நிர்வகிக்கிறாங்க, அந்த அதிகாரம் உள்ளவங்களாக இருக்கிறாங்க நினைத்தாலும் அது இணை வைக்கிறதுல வந்துடும். அல்லாஹ் தான் உரிமையாளன், அல்லாஹ்வை விட்டு வேறு யாரும் என் விஷயத்தில் உரிமை உள்ளவர்கள் அப்படின்னு அல்லாஹ்வை போல உரிமையாளர்கள், அல்லாஹ் என்னுடைய இபாதத்துக்கு உரிமை உள்ளவர்கள் அப்படின்னு நினைச்சா அது இணை வைப்புல வந்துடும். அல்லாஹ்வை ரப்புன்னு நம்புறது இது எல்லாமே அடங்கும் அப்படிங்கிறத இங்க ஷேக் ஃபௌசான் ஹஃபிதஹுல்லாஹி தஆலா நமக்கு மிக எளிமையாக புரிய வைக்கிறாங்க. அதாவது அல்லாஹ்வை அல் ஹாலிக்கு நம்பணும், அவன் தான் படைப்பாளன்.
அவன் தான் அல் மாலிக், உரிமையாளன், அதாவது படை கடை படைக்கப்பட்ட அனைத்திற்கும் முழு அதிகாரம் கொண்டவன். அவன் தான் சட்டம் போடுவான், அதை நம்ம ஏற்றுக்கொண்டுதான் ஆகணும். மூன்றாவது அல் முதப்பிர், நிர்வகிப்பவன், சீர்படுத்தி ஒழுங்குபடுத்தி இந்த வான பூமி அண்ட சராசரங்கள் அத்தனை முறைப்படுத்தி பராமரித்து கட்டுப்பாட்டில் வைத்திருக்கக்கூடிய நிர்வாகி. இதே நம்பிக்கை கொள்ளணும். இது எல்லாமே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் என்று நம்புவதில் அடங்கும். அப்போ அல்லாஹ் ரப்பு நம்புறதுல மூன்று அடிப்படை செயல்களை நம்பி ஆகணும். அடிப்படையான மூணு விஷயம். முதல்ல படைத்தல், இரண்டாவது உரிமை கொள்ளுதல், மூன்றாவது நிர்வகித்தல். இந்த மூன்று விஷயங்களும் அல்லாஹ்வுக்கு இருக்கின்ற ரப்புங்கிற அதிகாரத்தின் மிக முக்கியமான அம்சங்கள். இதுவும் இது அல்லாத பல விஷயங்கள் இருக்குது. ஆனா இந்த மூன்றும் அல்லாஹ்வுக்கு தரப்பட வேண்டிய ஹக்கு. இதுல வேறு யாரை இணையாக்க கூடாது, வேறு யாரை கொண்டு வரக்கூடாது. கொண்டு வந்து அது இணை வைக்கிறதுல வந்துரும். அவன் தான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அப்படிங்கிறதை இங்க குறிப்பிடுறாங்க.